அஸ்வினின் சாதனையை சமன் செய்த பும்ரா. இந்திய Australia அணிகளுக்கு இடையிலான பார்டர் கவாஸ்கர் டிராபி டெஸ்ட் தொடரில் மூன்று போட்டிகளில் விளையாடி இருபத்தொன்று விக்கெட்டுகளை பும்ரா கைப்பற்றி உள்ளார். இதன் மூலம் இந்த தொடரில் அதிக விக்கெட் வீழ்த்திய பந்துவீச்சாளர்களில் அவர் முதலிடம் பிடித்துள்ளார். பிரிஸ்பேன் போட்டியில் ஒன்பது விக்கெட் கைப்பற்றிய பும்ரா அதன்மூலம் டெஸ்ட் cricket தரவரிசையில் பதினான்கு புள்ளிகளை கூடுதலாக பெற்று தொள்ளாயிரத்து நான்கு புள்ளிகளை எட்டியுள்ளார். ICC டெஸ்ட் cricket பந்துவீச்சாளர்களுக்கான தரவரிசையில் பும்ரா தற்போது முதலிடத்தில் உள்ளார். இந்நிலையில் I C C test cricket பந்துவீச்சாளர்களுக்கான தரவரிசையில் இந்திய வீரர் பும்ரா தொள்ளாயிரத்து நான்கு புள்ளிகளை பெற்றுள்ளார். தொள்ளாயிரம் புள்ளிகளைக் கடந்த இரண்டாவது இந்திய பந்துவீச்சாளர் என்ற சாதனையை பும்ரா படைத்துள்ளார். இரண்டாயிரத்து பதினாறு இல் அஸ்வின் இந்த சாதனையை எட்டியிருந்த நிலையில் இதன் மூலம் அஸ்வினின் சாதனையை பும்ரா சமன் செய்துள்ளார். மேலும் I C C test பந்துவீச்சாளர்களில் தொள்ளாயிரம் புள்ளிகளை கடந்த இருபத்தாறாவது வீரராக பும்ரா இணைந்துள்ளார். இந்த பட்டியலில் எண்ணூற்று ஐம்பத்தாறு புள்ளிகளுடன் இரண்டாவது இடத்தில் தென் ஆபிரிக்காவின் ரபாடாவும். எண்ணூற்று ஐம்பத்திரண்டு புள்ளிகளுடன் Australia வீரர் ஹேசில்வுட் மூன்றாவது இடத்திலும் உள்ளனர்.